Praise the Lord. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாள் தியானத்திற்காக தானியேல் ஆறாம் அதிகாரத்திலே தானியேலுக்கு விரோதமாய் சிங்கக்கெபி ஏற்படுத்தப்பட்டது ஏன் என்று சில காரணங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். தானியேல் விசேஷித்த தேவனுடைய ஆவியை பெற்றவர், தேவனோடு பேசுகிறவர், சொப்பனங்கள் தரிசனங்களை பார்க்கிறவர், கருகலானவரை வெளிப்படுத்துகிறவர். அவர் திராட்சை ரசத்தினாலும் ராஜ போஜனத்தினாலும் தன்னை தீட்டுப்படாத ஒரு பரிசுத்தவான். அவருக்கு விரோதமாக சிங்கக்கெபி ஆயத்தப்படுத்தப்படுகிறது. காரணம், அந்த தரியு ராஜா அந்த தானியேலு ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடி உண்மையாக இருந்தபடினாலே அவரை உயர்த்த ஆசைப்பட்டார். அவரை உயர்வான இடத்தில் வைக்க ஆசைப்பட்டார். நூற்றி இருபது தேசாதிபதிகள் மூன்று பிரதானிகளுக்கு மேலாக அவர் உயர்த்தப்பட்டார். ஆகவே இந்த மற்ற எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் இவர் மேல் பொறாமை கொண்டு, இந்த மனுஷன் நம்முடைய இவர் ஆளுகை செய்வரானால் நம்ம கொள்ளையடிக்க முடியாது, லஞ்சம் வாங்க முடியாது, ராஜாவை நஷ்டப்படுத்த முடியாது. இவர் உண்மையாக இருந்தார். ஆகவே அவரை ராஜ்யம் முழுவதுக்கும் அந்த தரியு ராஜா அவனை ராஜ்யத்தை முழுவதற்கும் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்று ராஜா நினைத்தார். இதுதான் அந்த இந்த பரிசுத்தமான தேவ மனிதனுக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறார்கள். அவர் மறைபொருளை வெளுத்து வெளிப்படுத்துகிறவர். இந்த தரியு ராஜா அவரை கனப்படுத்த விரும்பும் போது அவரை சுற்றி இருந்தவர்களுக்கு பொறுக்க முடியவில்லை. உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் தொழிற்சாலையிலும் உங்கள் ஆபீஸிலும் உங்கள் பிரயாசத்திலும் உங்கள் வீட்டை சுற்றிலும் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்களா? வெட்கப்பட வேண்டாம், உண்மையாக இருப்போம் தானியேலை போல. அவர் தானியேலை மிகவும் உயர்த்த ஆசைப்பட்டார். ஆகவே பொறாமை கொண்ட அந்த தேசாதிபதிகளும் பிராதானிகளும் அவர்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார் என்று பார்க்க முடியும். அந்த தானியேலை குற்றம் சாட்டுவதற்கு எந்த ஒரு குற்றம் பிடிக்க முடியவில்லை. எந்த ஒரு குற்றம் ஒரு இடத்தில் காண முடியவில்லை, எடுக்க முடியவில்லை. இவர் ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். இந்த தானியேல் ஆண்டவரை நோக்கி இடைவிடாமல் மூன்று நேரம் செபிக்கிற ஒரு ஜெப வீரர் என்பதை கண்டுபிடித்தார்கள். ஆகவே இவர்கள் ராஜாவினிடத்தில் போய் ஒரு சூழ்ச்சியை உண்டு பண்ணுகிறார்கள். ராஜாவே, முப்பது நாள் வரைக்கும் ராஜாவாகிய உம்மை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது. அப்படி வணங்கினால் அவனை சிங்கக்கபியிலே போட வேண்டும் என்று ராஜாவோடு அந்த திரள் கூட்டம் ஜனங்கள் போய் பேசுகிறார்கள். அது தானியேலுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சூழ்ச்சி என்பதை அவர் அறியாதிருந்தார். தானியேலை சிங்கக்கபியில் போட வேண்டும் என்று அந்த தரியு ராஜா விரும்பவில்லை. அவர் உயர்வான இடத்தில் வைக்க வேண்டும் என்று இருக்கும்போது இந்த தேசாதிபதிகளும் பிரதானிகளும் போய் இப்படி சூழ்ச்சி செய்கிறார்கள்.
அப்பொழுது ராஜா அந்த திட்டத்தை உறுதிப்படுத்தி விட்டார். மேதியருக்கும் பெர்சியருக்கும் மாறாத பிரமாணமாக பத்திரத்தில் கையெழுத்து போட்டு அதை உறுதிப்படுத்தி விட்டார். அதை உறுதிப்படுத்தியது தா தானியேலுக்கு தெரிந்த பிறகும் அவருடைய ஜெபத்தை விட்டு விலகவில்லை. ராஜா அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டார் என்பது தெரிந்த பிறகும் அவர் தன்னுடைய ஜெபத்தை விடவில்லை. இடைவிடாமல் ஜெபிக்கிற ஜெப வீரனாக இருக்கிறார் என்று சொல்ல முடியும். மூன்று வேளையும் ஜெபித்தார் என்று சொல்ல முடியும். இவர்கள் எல்லாரும் கூட்டம் கூடி போய் அந்த தானியேல் ஜெபிக்கிறதை பார்த்து மறுபடியும் திரும்பி கூட்டம் கூடியே வருகிறாள் பாருங்க. கூட்டம் கூடி போய் தானியேல் ஜெபிக்கிறதை பார்த்தாச்சு. மறுபடி கூட்டம் கூடி ராஜாவினிடத்தில் வந்து, ராஜாவே, நீர் மேதியருக்கும் பெர்சியருக்கும் போட்ட மாறாத பிரமாணத்தின்படி இந்த திட்டத்தை மாற்றக்கூடாது என்று சொல்லி அங்கே வன்மையாக வந்து போராடுகிறார்கள். அப்பொழுது ராஜா மிகவும் துக்கப்படுகிறார். இந்த தானியேலுக்கு விரோதமாக இப்படி இந்த மனிதர்கள் திட்டம் போட்டு விட்டார்கள் என்று அறிந்து கொண்டார். தானியேலை காப்பாற்றுவதற்காக அவர் சூரியன் அஸ்தமிக்கு மட்டும் பிரயாசப்பட்டார் என்று பார்க்க முடியும். முடியவில்லை. திரளான கூட்டங்கள், அவர் பிரபுக்கள் எல்லாரும் தங்கள் மோதிரத்தினாலே முத்திரை போட்டார்களாம். ராஜா ராஜா தானியேலை காப்பாற்றுவதற்கு சூரியன் அஸ்தமிக்கு மட்டும் பிரயாசப்பட்டார்னு நம்ம இங்கே அந்த ஆறாம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். அப்பொழுது ராஜா கட்டளையிட சிங்க கபிக்கு ஆயத்தமாகிவிட்டது. ராஜா தானியேலை பார்த்து சொல்கிறார், தானியேலே, நீ ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னை உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று வாழ்த்துதல் சொல்லி தானியேல் அந்த சிங்க கபிக்கு அனுப்புகிறார். அந்த ராஜா மிகுந்த துக்கத்தோடு அந்த இரவு முழுதும் அவர் ஜெபிக்க புசிக்கவில்லை, தூங்கவில்லை, கீதவாத்தியங்கள் என்றும் அவர் கேட்கவில்லை. அவர் முழுவதும் மிகுந்த துக்கத்தோடு இருந்திருக்கிறார், மிகுந்த இந்த வேதனோடு இருந்திருக்கிறார். எப்பொழுது கிழக்கு வெளுக்கும் என்று பார்த்திருந்து அவர் தீவிரமாக எங்கள் சிங்க கபிக்கு போனார் என்று சொல்ல முடியும், பா பார்க்க முடியும். கிழக்கு வெளுத்த உடனே அந்த விடியற்கால வேளையிலே தீவிரமாக இந்த சிங்க கபிக்கு போய் அங்கே தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனே என்று கூப்பிடுகிறார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று கேட்கிறார். அங்கே சத்தம் வருகிறது. அதற்கு தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டு என்னை தப்புவித்தார் என்பதாக சொல்கிறார். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்படுகிறார். சிங்கங்கள் அந்த தானியேலை சேதப்படுத்தவில்லை.
அவர் என்ன சொல்கிறார் என்றால், அதன் ரகசியம் என்னவென்றால், நான் நான் அது என்னவென்றால், நான் தேவனுக்கு முன்பாகவும் நான் ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்யவில்லை, நீதிகேடு அவர் செய்யவில்லை என்று சொல்கிறார். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை சிங்க கெபியிலிருந்து தூக்கிவிட கட்டளையிட்டார். தூக்கிவிட்டார். எந்த ஒரு சேதமும் இல்லை, ஒரு சேதமும் ஒரு நாற்றமும் இல்லை. அந்த சா தானிய அந்த சிங்கங்கள் ஒன்றும் சேதப்படுத்தவில்லை. இந்த தானியேலுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி அந்த சிங்க கெபியை உருவாக்கினவர்களை, அந்த மனிதர்களை, அந்த மனிதர்களை மனைவி, அவருடைய மனித அந்த மனிதர்கள் அந்த மனைவி பிள்ளைகளை எல்லாம் கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். பாருங்க, ஒரு தவறுதலும் செய்யாத அந்த அந்த பிள்ளைகள் மனைவி, அந்த மனிதர்கள் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கும் மனைவிகளுக்கும் கூட அந்த சிங்க கெபி கொடுக்க கொடுக்கப்படுகிறது. ஆமான் தூக்கு மரத்தை செய்தான். அந்த மொர்தெகாய் தூக்கு மரம் செய்தான். அந்த தூக்கு மரம் அவனுக்கு, அந்த ஆமானுடைய குடும்பத்துக்கே போய் கிடைத்தது. பட்டயத்தை எடுக்கிறவர்கள் பட்டயத்தால் மடிவான் என்று பார்க்க முடியும். ஒரு பாவம் செய்யாத தன்னுடைய குமாரெல்லாம் பிடிச்சு கொண்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லதை சம்பாதித்து வைப்போம், நலமானதை சம்பாதித்து வைப்போம். ஸ்தோத்திரம், நல்லவர். ஆறாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தில் பார்க்கும்போது, அந்த ராஜா தரியு ராஜா ஒரு பெரிய சுவிசேஷத்தை அங்கே சொல்கிறதை பார்க்க முடியும். இருபத்தைந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பின்பு ராஜாவாகிய தரியு தேசம் எங்கும் குடி எங்கும் உள்ளவர்கள் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். தானியேலை சிங்க சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினான். தரிவின் ராஜபார காலத்திலே காலத்திலும் பெர்சியாவின் கோரேசனுடைய ராஜபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஜெயம் கர்த்தரால் வரும், ஜெயம் கர்த்தருடையது. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தை உங்களுக்கு பிடித்திருந்திருக்குமானால் அநேகருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம், என்னோடு பேசலாம். நன்றி, ஸ்தோத்திரம். ஒரு பாடலை பாடுகிறேன்.
சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் மிதிப்பாய். அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தங்கள் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். உன் வழிகளிலெல்லாம் உன்னை தூதர்கள் காத்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் ஆண்டவரே. தானியேல் ஆறாம் அதிகாரத்திலே தானியேலுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினவர்களை தியானித்தோம். ஆண்டவரே, அந்த பரிசுத்தவானுக்கு விரோதமாக கூட்டம் கூடினார்கள். உண்மை உள்ளவராக இருந்தார், மறைபொருளை வெளிப்படுத்துகிறவராக இருந்தார், நீதிக்கேடு செய்யாதவராக இருந்தார், ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடி உண்மையாக இருந்தார் என்று பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறவர்கள் வெட்கப்பட்டு போகட்டும். ஆண்டவரே, கர்த்தர் ஜெயத்தை தாரும். இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, உமக்கு விரோ உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறவர்களுக்கு கர்த்தர் எழுந்தருள்வீராக, நியாயம் செய்வீராக, விடுதலை தருவீராக. எல்லா துதி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.